இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழ் ஊடாக. சரி, இன்றைய நாளில் நாங்கள் என்ன விடயங்களை கதைக்க போறோம் என்றால், இந்த சுற்றுலா தலங்கள், எங்களுடைய பிரதேசத்திலே இருக்கின்ற சுற்றுலா தலங்களை நாங்கள் பாரம்பரியங்களை எப்பொழுதுமே பாதுகாக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம் என்கிற விடயத்தை தான் கதைக்க போறோம். குறிப்பாக எங்களுடைய தொன்மை மிகுந்த பாரம்பரியமான இடங்கள் உங்கள் எல்லோருக்குமே தெரியும். மந்திரிமனையை பார்த்தால் தெரியும். அதே போன்று அவை கொஞ்சம் இப்பொழுது மெருகூட்டப்பட்டு பாதுகாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஜமுனா ஏரி தெரியும், ஜமுனா ஏரி தெரியும். அதே போன்று கோட்டையை பார்த்தால் உங்களுக்கு தெரியும். கோட்டையினுடைய அந்த அழகும் எழில் கொஞ்சம் இடம் அதை பற்றி தெரியும். இப்படியே சொல்லிக்கொண்டே போகலாம். கீரிமலை கடற்கரை, கீரிமலை நகுலேஸ்வரம் ஆலயம், மாவிட்டபுரம், அதே போன்று இந்த நிலாவரை கிணறு, காங் கே கே எஸ் வெளிச்சக்கூடு, இப்படி பல இடங்கள் எங்களுடைய பொக்கிஷங்களாக இருக்கின்றது. அவற்றின் வரலாற்று பின்னணிகளும் நிறையவே இருக்கின்றது. அவை போர்த்துகேயர் ஒல்லாந்தர் காலத்துடன் தொடர்பட்ட விடயங்களும் பின்பு தமிழ் மன்னர்கள் ஆண்ட கதைகளையும் நாங்கள் அறிந்திருக்கிறோம். இந்த இவ்வாறான பாரம்பரிய இடங்கள் இன்றும் பராமரிக்கப்பட்டு கொண்டிருந்தாலும் அதுவும் இன்னும் இனிவரப்போகின்ற எதிர்கால சந்ததிக்காக நாங்கள் இன்னும் அதை பாதுகாக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அவற்றினுடைய சிறப்பு பலருக்கு தெரிவதில்லை. இன்றைய காலத்து பிள்ளைகளுக்கு அந்த வரலாற்று பொக்கிஷங்கள் வெறும் கட்டடங்களாக மட்டும்தான், வெறும் பற்றைகள் சூழப்பட்டிருக்கிறதே அல்லது இது வெறும் கட்டடமாக கருங்கல்லாலாக இருக்கிறது, இதில் என்ன சிறப்பு இருக்குது, இதை நாங்கள் ஏன் பார்க்க வேண்டும் என்கிற ஒரு விடயம் பிள்ளைகளுக்குள்ளே உருவாகும். இந்த நிலாவரை கிணறை பலர் வந்து தென்பகுதி மக்கள் வந்து ஆர்வமாக பார்க்க வருகிறார்கள். ஆனால் நம்மவர்கள் இதில் என்ன இருக்கிறது, இரண்டு கால்வாய் போன்று ஏதோ இருக்கிறது, அதில் ஒன்றுமே தெரியவில்லை, இதை ஏன் பார்க்கிறார்கள் மற்றவர்கள் என்கிற ஒரு விடயம் இங்கிருக்கிறவர்களுக்கு ஒரு குழப்பமாக இருக்கும். ஆகவே பலர் வந்து படைப்படையாக இறங்கி இறங்கி வாகனங்கள் இறங்கி அந்த நிலாவரை கிணறை பார்க்கிறார்கள். இதில் என்ன விடயம் என்ற ஒரு விடயம் இருக்கும். ஆனால் உண்மையிலேயே இவ்வாறான அந்த சுற்றுலா தலங்களுடைய சிறப்புகளை நாங்கள் அறியாதனால் தான் அதை பற்றி சிந்திக்கின்றோம். இது ஏன் பார்க்க வேண்டும் என்கிற விடயங்களை நாங்கள் நினைக்கின்றோம். என்ன விடயம் என்றால், இந்த நிலாவரை கிணறு இருக்கிறதானே, இந்த கிணறு எந்த ஒரு வறட்சி காலத்திலுமே வந்து வற்றியது கிடையாது. அதான் அங்கே இருக்கிற சிறப்பு. எவ்வளவோ என்ன பெரிய ஒரு வறட்சி எங்களுடைய நாட்டிலே உருவாகினாலும் அந்த வறட்சி காலத்திலும் அந்த தன்னுடைய நீர்மட்டத்திலே குறைவு, அதாவது தளர்வு என்பதை ஏற்படுத்தியது இல்லை. அதுதான் சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் இந்த நன்னீர் கிணறு, இது ஒரு நன்னீர் கிணறாகவும் பார்க்கப்படுது. நிலாவரை கிணறு சுத்தமான நன்னீர் கிணறு. இதற்கும் கீரிமலை கடலுக்கும் வந்து நிறையவே தொடர்பு இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது பத்து கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்ற கீரிமலை கிணறு இதுக்கு தொடர்பட்டிருக்கிறது. அதாவது இங்கே ஒரு தேசிக்காயை நாங்கள் போட்டோம் என்றால் அதை ஒரு நாங்கள் மார்க் பண்ணி ஏதோ ஒரு விதத்திலே தேசிக்காயை போடுகிறோம் என வைத்துக் கொள்ளுங்கள். அந்த தேசிக்காய் அந்த கீரிமலை கடற்கரையிலே வந்து மிதக்கும். பத்து கிலோமீட்டர் நீளமான கடல் பிரதேசத்தை தாண்டி அந்த தேசிக்காய் வந்து மிதக்கிறது என்று பழைய காலத்திலிருந்து சொல்கிறார்கள். அதற்கு அவ்வளவு தூரத்துக்கு ஆழம் மிக்கதா மிக்கதாக நீர்மட்டம் எப்பொழுதும் குறையாத விதத்தில் இருப்பதனால் தான் அவ்வாறான அந்த நீர்ப்பாய்ச்சலினூடாக அந்த தேசிக்காய் அங்கு வந்து சேர்வதாக சொல்கிறார்கள். இவ்வாறான ஒரு சிறப்பு எந்த ஒரு இலங்கையிலே இந்த ஒரு பகுதியிலும் இல்லை. இவ்வாறான நன்னீர் பகுதி இவ்வாறு வற்றாமல் இவ்வாறு பத்து கிலோமீட்டருக்கு ஒரு தேசிக்காய் அலையடித்து போகிறது என்றால் அவ்வாறான சிறப்பு எங்கும் இருக்காது. அதனால் தான் அதை பார்வையிடுகிறார்கள். அது எங்களுக்கு தெரிவதில்லை.
அதே போன்று இந்த கேகேசிலே இருக்கின்ற வெளிச்ச வீடு, அதில் என்ன இருக்கிறது, அது என்னத்துக்கு அந்த கலங்கரை விளக்கத்தை நாங்கள் பார்க்க வேண்டும், அதில் என்ன சிறப்பு என்றெல்லாம் நாங்கள் நினைக்கலாம். ஆனால் அங்கே இருக்கின்ற அந்த கலங்கரை விளக்கத்துக்கு இன்னொரு சிறப்பு இருக்கிறதாம். அந்த முக்கோண வடிவிலான அமைப்பிலே முன்னைய காலங்களிலே ஒல்லாந்தர் ஆங்கிலேயற்ற காலங்களிலே சிறப்பான அவர்களுடைய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி கட்டப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. மற்ற கலங்கரை விளக்கங்களை நாங்கள் பார்த்தால் தெரியும், அது ஒரு நீள்வட்ட சேப்பிலே ஒரு உருளைத்தன்மையில தான் இருக்கும் இல்லையா? ஆனால் இங்கே முக்கோண வடிவிலான அந்த வடிவம் அமைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டுமல்லாமல் அங்கு இருக்கின்ற அந்த பாதுகாப்பு அரண்களை பார்த்தால் அவை கருங்கல்லினால் இருக்கின்றது. அதாவது ஆயிரத்தி நானூற்று முப்பத்தி மூன்று ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி ஐந்து என்று சொல்லி இப்படியான காலகட்டங்களிலே ஆஹ் மெருகூட்டப்பட்ட அந்த விடயங்கள் இன்று இரண்டாயிரத்து என்று சொல்கின்ற இருபதாம் நூற்றாண்டையும் தாண்டி நாங்கள் அதை அழிவடையாமல் பார்க்கிறோம் என்றால் அதனுடைய அந்த தொழில்நுட்பத்தினுடைய சிறப்பை பற்றி அங்கே சொல்லலாம். அவ்வளவு தூரத்துக்கு அந்த சிறப்பு அங்கே இருந்திருக்கு. அதனால தான் அதையும் இன்றும் பல சுற்றுலா பயணிகள் பார்வையிடுகிறார்கள். அதே போல இந்த கோட்டை, யாழ் கோட்டையிலே அப்படி என்ன சிறப்பு, ஏன் அதை பார்க்க வேண்டும் என்று நாங்கள் எல்லாம் கேட்கிறோம். அதாவது ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு தொடக்கம் நினைக்கிறேன், அதிலிருந்து ஆயிரத்தி எண்ணூற்று நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு வரை ஆங்கிலேயற்ற காலத்திலே வந்து ஒல்லாந்தருக்கு பிற்பாடு அது வந்து பேணப்பட்டிருக்கின்றது. அங்கே வந்து அரசர்கள் தாங்கள் தங்குவதற்குரிய அகழிகளை உருவாக்கி இருக்கின்றார்கள். அதாவது எந்த காலத்திலுமே வந்து இந்த அகழிகள் வந்து அழிவடையாத நிலையிலே உருவாக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது சிதைவடையாமல். இப்பொழுது நாங்கள் சீமெந்துகளில் ஒரு கட்டிடத்தை கட்டினால் அது ஒரு முப்பது நாற்பது ஐம்பது வருடத்தில் அழிவடைந்து விடும் அல்லது சிதைந்து விடும். ஆனால் கருங்கற்களினால் கட்டப்பட்டவை எந்த காலத்துக்கும் அடுத்தடுத்த எங்களுக்கு பிறகு எத்தனையோ ஜெனரேஷன்கள்லாம் அதை பார்க்கக்கூடிய விடயமாக இருக்கும். அதாவது ஒரு பாதுகாப்பு அரண் அகழிகளை அமைத்து தங்களை அந்த என்ன அரசர்கள் பாதுகாத்துக் கொண்டார்கள். ஐம்பத்தைந்து ஏக்கர் நிலத்திலே வந்து இந்த கோட்டை அமைய பெற்றிருக்கிறது. அது சார்ந்து இன்னும் பலவிதமான அங்கே கட்டட அமைப்புகள், ஓவியங்கள், பல விடயங்கள் அங்கே காணக்கூடியதாக இருக்கின்ற சிறப்பை சொல்லுகிறார். ஜமுனா ஏரியை நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஜமுனா ஏரியிலே வந்து முன்னைய காலத்திலே வந்து அரசன் ஒருவன் வந்தது. அங்கே இருந்த அரசன் ஒருவன் ஜமுனா நதியினுடைய புண்ணிய நீரை கொண்டு வந்து இங்கே வந்து ஜமுனா ஏரியை கட்டியதாக ஒரு கதை. அந்த நீரை கொண்டு வந்து இங்கே புண்ணிய ஒரு நீரை ஊற்றி அதிலே ஜமுனா ஏரியை உருவாக்கியதாகவும், அதனுடைய சிறப்பு என்னவென்றால் இந்த ஆட்சிகள் ஒவ்வொரு யுத்த காலங்கள் ஏற்படுகின்ற பொழுது, அரச காலங்கள் ஏற்படுகின்ற பொழுது, அரசர்கள் தப்பித்து ஓடுகின்ற பொழுது தங்களுடைய பெருமதி மிக்க பொருட்களை அல்லது தங்களுடைய தங்கங்களை ஆபரணங்களை இங்கேதான் மறைத்து வைப்பார்கள். அவ்வளவு தூரத்துக்கு அது ஒரு ஆழம் மிக்கமான அகழியாக பார்க்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. மற்றவர்களுக்கு அது தெரியாது, மேலாக பார்க்க நீர் இருக்கிறது அவ்வளவுதான், ஒரு ஏரி என்கிற ஒரு கோணத்தில் இருக்கும். ஆனால் அகழ்வுகள் செய்யப்படுகின்ற பொழுது இவ்வாறு முன்னைய காலத்தினுடைய பாரம்பரிய பொக்கிஷங்கள் அங்கே கிடைக்கப்பெற்றதாக சொல்லப்படுகிறது. அதேபோல மந்திரிமனையும் அப்படித்தான். பழைய காலத்திலே அரசர்கள் தங்களுடைய பிரதானி, அதாவது தங்களுடைய மந்திரிகள் தங்கக்கூடிய ஒரு இடமாக அதை கட்டியிருந்தார்கள். அதிலும் சிறப்பான தொழில்நுட்பங்கள் பயன் பல பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது என்ற ஒரு விடயமும் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி எங்களுடைய தொல்பொருள் சார்ந்த பல விடயங்களை, சுற்றுலா மையங்களை நாங்கள் இவற்றுடைய சிறப்பறிந்து பாதுகாக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். இப்படி பல இடங்களை நாங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் அந்த சிறப்புகளை நாங்கள் உணர்வதில்லை. இது மற்றவர்கள் வந்து அதை பார்த்து அறிகின்ற பொழுதுதான் நாங்கள் இப்படி ஒரு விஷயம் இருக்கிறதா என்கிற ஒரு விடயத்துக்குள்ளே வருகிறோம் இல்லையா கார்த்திகேயன்?
நிச்சயமாக தானண்ணா. குறிப்பாக நீங்கள் கூறிய இடங்கள் எல்லாமே ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள். அதிலும் இந்த வடமாகாணம் அப்படி என்று பார்க்கின்ற பொழுது குறைந்தளவான இடைவெளிகளில் வந்து அதிகளவான வரலாற்று சிறப்புமிக்க தொன்மை மிகுந்த இடங்களை கொண்டிருக்கிறது அப்படின்றது வந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய டூரிசம் அண்ட் ஹாஸ்பிட்டாலிட்டி டிபார்ட்மெண்டால அண்மையில வெளியிடப்பட்டிருந்தது. குறைந்தளவான தூரங்களில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இடத்திற்கு யாழ்ப்பாணத்தை நாங்கள் பார்த்தோம் என்றாலே தெரியும். இப்ப மாவிட்டபுரம் முருகன் கோயிலாக இருக்கட்டும், கீரிமலை நகுலேஸ்வரன் ஆலயமாக இருக்கட்டும், இரண்டுமே வந்து இடைப்பட்ட தூரம் என்பது வந்து குறைவாக இருந்தாலும் அதனுடைய வரலாற்று சிறப்பும் தொன்மையும் என்பது அதிகமான காலங்களை கொண்டிருக்கக்கூடியதாக இருக்கும். இப்படி குறைந்தளவான தூரங்களுக்கு இடைவெளியில் வந்து அதிக வரலாற்று சிறப்புமிக்க இடங்களை யாழ்ப்பாணம் மட்டுமல்ல வடமாகாணத்தின் பல பகுதிகள் கொண்டிருக்கிறது. ஆனால் ஒப்பீட்டளவில் நாங்கள் ஏனைய பிரதேசங்களுடன் பார்க்கிற பொழுது வடமாகாணத்தில் இருக்கக்கூடிய வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள் வந்து அது ஒரு சுற்றுலா தலமாகவும் அது பராமரிக்கக்கூடிய விதங்களாக இருக்கட்டும், அதிலிருந்து வருமானம் ஈட்டக்கூடிய தன்மைகள் என்பது ஏனைய பிரதேசங்களுடன் ஒப்பிடுகின்ற பொழுது குறைவாகத்தான் இருக்கின்றது. இதற்கு பின்னால் அரசியல்கள் இருக்கலாம், ஏனைய பல காரணிகள் இருக்கலாம். இருந்தாலும் இந்த ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இடம், ஒரு சுற்றுலா தளம் என்பது வளர்ச்சி அடைகின்ற பொழுது அதை அண்மித்திருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளும் வளர்ச்சி அடையும் அப்படி என்று சொல்வார்கள். ஆனால் யாழ்ப்பாணத்திலும் சரி வடமாகாணத்திலும் சரி எத்தனையோ வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள் இருந்த போதிலும் சுற்றுலாவிகள் வந்து அதை பார்வையிடுகின்ற வருகின்ற பொழுதும் அதை அண்மித்திருக்கக்கூடிய வணிகங்களாக இருக்கட்டும், அதை அண்மித்திருக்கக்கூடிய பிரதேசங்கள் எல்லாமே மிக மோசமான நிலையில் இருக்கக்கூடியதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாகத்தான் இருக்கிறது. பல வரலாற்று தொன்மைமிக்க இடங்களை பற்றி நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் பாதைகள் சீரா சீராக அமைக்கப்படாத இடங்கள் கூட இன்னும் எங்களுடைய பிரதேசங்களில் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இப்போ ஒரு பிரதேசத்தில் நாங்கள் ஒரு வருமான மட்டத்தை உயர்த்த வேண்டும். அதுவும் குறிப்பாக இலங்கை என்பது எழுபத்தி ஒரு சதவீதமான வருமானத்தை சுற்றுலாத்துறை தான் தங்கி இருக்கின்றது. அப்ப இப்படிப்பட்ட ஒரு இடத்தில் குறிப்பிட்ட ஒரு பிரதேசங்கள் மாத்திரம் சுற்றுலாத்துறை சார்ந்து வளர்ச்சி அடையப்படுவதும் ஏனைய பிரதேசங்கள் வந்து அப்படியே கைவிடப்பட்ட நிலைமையில் இருப்பதும் வந்து ஒரு துயரகரமான நிலைமையாகத்தான் இருக்கிறது. அதுவும் முப்பது வருட யுத்தத்தின் பின்னர் யாழ்ப்பாண பகுதி வடமாகாண பகுதியில் இருக்கக்கூடிய சுற்றுலாத்துறை என்பது பல இடங்கள் அழிக்கப்பட்டுள்ளது, பல இடங்கள் சிதைக்கப்பட்டிருக்கிறது. அதை விட மிக மோசமான நிலையில் இருக்கக்கூடிய இடங்களும் இன்னமும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இதற்கு அப்பால் ஒரு அண்மை காலங்கள்ல வந்து இந்த சுற்றுலாவிகளுடைய வருகை என்பது அதிகரித்திருக்கக்கூடிய நிலைமையில் குறிப்பாக வடமாகாணம் என்கின்ற பொழுது தென் பகுதிகளில் இருந்தும் ஆஹ் நாட்டின் ஏனைய பகுதிகளில் இருந்தும் அதிகளவான சுற்றுலாவிகள் வருகின்றார்கள் என்பதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக ஆஹ் வரலாற்று தொன்மை மிக்க ஆலயங்களாக இருக்கட்டும், தேவாலயங்களாக இருக்கட்டும், கடற்பகுதிகள் என்பவற்றை பார்வையிடுவதற்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். அதிலும் இந்த கோட்டை அப்படி என்ற யாழ்ப்பாண கோட்டை என்றது வந்து சுமார் இரண்டு மூன்று வருடங்களுக்கு முன்னர் மிகவும் மோசமான நிலையில் இருந்தது. அதன் பராமரிப்பதாக இருக்கட்டும், உள்நுழைபவர்களாக இருக்கட்டும், அதிலும் வந்து கோட்டை அப்படி என்பது பல இளைஞர் யுவதிகளால் வந்து தவறான முறையில் பயன்படுத்தப்பட்டிருந்த சந்தர்ப்பங்களும் நாங்கள் பத்திரிகைகள் ஊடாக பார்க்கப்பட்டிருந்தது. அப்ப கிளீன் ஸ்ரீலங்கா என்ற திட்டத்துல பல விடயங்களை கிளீன் பண்ணி கொண்டு வாரார்கள். அதில் இந்த வடமாகாணத்தில் சுற்றுலாத்துறை அப்படி என்றது இந்த வளர்ச்சி போக்கை அதிகரிக்கிறதும் வந்து ஒரு மிக முக்கியமான பங்காக இருக்கும். அந்த யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய இந்த டூரிசம் அண்ட் ஹாஸ்பிட்டாலிட்டி ஸ்டடீஸா இருக்கட்டும், அதுவும் குறிப்பாக மேனேஜ்மெண்ட் ஃபேக்கல்ட்டியில இருக்கிற ஒரு டிபார்ட்மெண்டாக இருக்கட்டும், எதிர்வரும் காலங்களில் வடமாகாணத்தின் சுற்றுலாத்துறை வளர்ச்சிக்கு ஒரு மிக முக்கியமான பங்காக இருக்கும். வரலாறும் தொன்மையும் பாதுகாக்கப்பட்டால்தான் எங்களுக்குரிய அடையாளங்களும் சரியாக பாதுகாக்கப்படும். அதை நாங்கள் பாதுகாக்க தவறியதனால் தான் இன்று பல விடயங்களை நாங்கள் இழந்திருக்கின்றோம். இனி வரும் காலங்களிலாவது அது கொஞ்சம் பாதுகாக்கப்படும் அப்படி என்று நாங்கள் நம்பக்கூடியதாக இருக்கிறது. காரணம், கல்வித்துறை சார்ந்தும் பட்டப்படிப்புகள் எல்லாமே இது தொடர்பாக வருகின்ற பொழுது இந்த துறைகள் வளர்ச்சி அடைவதற்கான சந்தர்ப்பங்கள் அதிகமாக இருக்கின்றது. குறிப்பாக நாங்கள் ஆஹ் தென்னிலங்கைகளாக இருக்கட்டும் அல்லது வேறு இடங்களில் பார்க்கிற பொழுது ஒரு சுற்றுலா தளம் அப்படின்னு சொன்னால் அதை சுற்ற வர பல வியாபாரிகள் இருப்பார்கள். சின்ன சின்ன தொழில், மாங்காய் விற்பவர்களாக இருக்கட்டும், கச்சான் விற்பவர்களாக இருக்கட்டும், ஐஸ்கிரீம் கடை போடுபவர்களாக இருக்கட்டும், பல உதாரணங்கள் தேவையில்லை. அண்மைய நாட்களில் வந்து யாழ்ப்பாணம் கோட்டை பகுதியில் கூட இப்படியான சின்ன வியாபாரங்களில் ஈடுபடும் சிய சிறு கைத்தொழிலில் ஈடுபடுபவர்கள் எல்லாம் அதில் கடைகளை போட்டிருக்கார்கள். இப்ப இப்படி யாழ்ப்பாணத்தில் வடமாகாணத்தில் இருக்கக்கூடிய ஏனைய சுற்றுலா தலங்களும் விரிவடைகின்ற பொழுது அங்கு இப்படியான கைத்தொழில் முயற்சிகளை மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பங்கள் அதிகரிக்கும். யாழ்ப்பாணத்தின் தொன்மையான பொருட்களை அங்கு வரக்கூடிய சுற்றுலாத்துறைகளுக்கு விற்கக்கூடியதற்கான சந்தர்ப்பங்கள் அதிகரிக்கும். பனை பனை சார்ந்த உற்பத்திகளை முதலில் அடிப்படையில் சுற்றுலாத்தலம் என்பது பாதுகாக்கப்பட வேண்டிய தொன்மையான ஒரு விடயம் என்பதை தாண்டி இப்பொழுது இருக்கக்கூடிய அதுவும் சுற்றுலாத்துறையை ஆஹ் தங்கி இருக்கக்கூடிய எங்களுடைய நாட்டில் நிச்சயமாக வளர்ச்சி அடையப்பட வேண்டிய ஒன்றாகத்தான் இருக்கின்றது இன்றைய சூழ்நிலையில் அண்ணா.
உண்மையிலே ஆகவே இதற்றை நாங்கள் பொக்கிஷங்களாக பாதுகாக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம் என்கின்ற அந்த விடயத்தை தான் நாங்கள் சொல்ல வருகின்றோம். ஆக முடிந்தவரை இந்த தீவு பகுதிகள் எல்லாம் நீங்கள் போய் பார்த்தால் தான் உங்களுக்கு தெரியும். நெடுந்தீவு பகுதிகளுக்கெல்லாம் நீங்கள் சென்றிருந்தால் அந்த சுற்றுலாத்தலத்தினுடைய அமைப்பு, அந்த நெடுந்தீவினுடைய அமைப்பு ஒவ்வொரு இடமே தொல்பொருளுக்கான அமைப்பாக தான் இருக்கும். இவ்வாறான எங்களுடைய பிரதேசங்களை நாங்கள் பாதுகாக்க வேண்டும், சுற்றுலா வருகையை ஊக்குவிக்க வேண்டும் என்பதை தான் சொல்லிக்கொண்டு நாங்கள் நிகழ்ச்சியில் விடைபெற போன நிகழ்ச்சியிலிருந்து மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் முறை விடைபெறும் நாங்கள் என்ன நண்பன் குணம் மற்றும்.
மற்றும் ஹார்த்தியாயினி. நன்றி நேயர்களே.